ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் இருபது, அதிகாரம் இரண்டு, சூரத்துல் பகரா பாகம் பத்தொன்பது, வசனங்கள் இருநூற்றி பதினான்கு முதல் இருநூற்றி பதினெட்டு வரையும் அவை சார்ந்த விவிலிய வார்த்தைகளையும் பற்றி பார்ப்போம். இருநூற்றி பதினான்காம் வசனத்தில், நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு ஏற்பட்டது போன்ற கஷ்டமான நிலைமை உங்களுக்கு வராமலே நீங்கள் சொர்க்கத்தில் நுழைந்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டீர்களோ? உங்களைப் போல நம்பிக்கை கொண்ட அவர்களையும் அவர்களுடைய தூதரையும் வாட்டும் வறுமையிலும் நோயிலும் பீடித்து அவர்கள் வருந்தி தங்கள் கஷ்டங்களை நீக்கி வைக்க அல்லாஹுடைய உதவி எப்பொழுது வரும் என்று கேட்டதற்கு, இதோ சமீபத்தில் இருக்கிறது என்று நாம் ஆறுதல் கூறும் வரை அவர்கள் ஆட்டி வைக்கப்பட்டார்கள் என்கிறது. இருநூற்றி பதினைந்தாம் வசனத்தில், நபியே, பொருட்களில் எதை செலவு செய்வது, யாருக்கு கொடுப்பது என்று உம்மிடம் கேட்கின்றனர். அதற்கு நீர் கூறுவீராக, நன்மையை கருதி நீங்கள் எத்தகைய பொருளை செலவு செய்த போதிலும் அதை தாய், தந்தை, சுற்றத்தார், அனாதைகள், ஏழைகள், வழிபோக்கர்கள் ஆகியோருக்கு கொடுங்கள். இன்னும் நீங்கள் வேறு என்ன நன்மையை செய்த போதிலும் அதையும் நிச்சயமாக அல்லாஹ் அறிந்து அதற்குரிய கூலியும் தருவான் என்கிறது. இருநூற்றி பதினாறாம் வசனத்தில், நம்பிக்கையாளர்களே, போர் செய்வது உங்களுக்கு வெறுப்பாய் இருந்தும் உங்களையும் உங்கள் மார்க்கத்தையும் காப்பதற்காக அது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று உங்களுக்கு மிக நன்மையாக இருந்தும் அதை நீங்கள் வெறுக்கக்கூடும். ஒன்று உங்களுக்கு தீங்காக இருந்தும் அதை நீங்கள் விரும்பக்கூடும். அவை உங்களுக்கு நன்மை அளிக்குமா தீமை அளிக்குமா என்பதை அல்லாஹுதான் அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்கிறது. அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட சூரத்துல் பகரா இருநூற்றி பதினாறாம் வசனத்தில் இஸ்லாமை நம்பிக்கை கொள்பவர்களுக்கு போர் செய்வது வெறுப்பாய் இருக்கிறது என்று சுட்டி காட்டப்படுகிறது. அப்படி போர் செய்ய விருப்பம் இல்லாத அவர்களை பார்த்து உங்களையும் உங்கள் மார்க்கத்தையும் காப்பாற்றுவதற்காக போர் செய்வது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று இஸ்லாமிய சகோதரர்களின் வேத நூல் என்று சொல்லக்கூடிய குரானில் எழுதப்பட்டிருக்கும் போது மனித சமுதாயம் அமைதியாக எப்படி வாழ முடியும்? ஏற்கனவே சூரத்துல் பகரா நூற்றி தொண்ணூத்தி மூன்றாம் வசனத்தில் இஸ்லாமிற்கு எதிராக செய்யப்படும் கலகம் முற்றிலும் நீங்கி அல்லாஹ்வுடைய மார்க்கம் உறுதியாக நிலை பெறும் வரை அவர்களை எதிர்த்து போர் செய்யுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதே அதிகாரம் நூற்றி தொண்ணூத்தி ஒன்றாம் வசனத்தில் உங்களை எதிர்த்து போர் புரிய முற்பட்ட அவர்களை கண்ட இடமெல்லாம் வெட்டுங்கள் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகள் அனைத்தும் முகமது நபியும் குரானும் வருவதற்கு அறுநூறு வருடங்களுக்கு முன் இவ்வுலகில் வாழ்ந்த இயேசு கிறிஸ்துவின் போதனைக்கு இது நேர் எதிரானதாகும். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஐந்து வசனம் ஒன்பதில் அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர் என்றார். மத்தேயு அதிகாரம் ஐந்து வசனங்கள் முப்பத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்பது வரை உள்ள பகுதியில் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். மாறாக உங்கள் வல வல கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள் என்றார். மத்தேயு ஐந்து ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஐந்து வரை உள்ள பகுதியில் உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறப்பட்டிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணக தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்கிறார்.
இன்னும் இதை பற்றி விரிவாக அறிந்து கொள்ள கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் லிங்குகள் கொடுத்திருக்கிறேன். இயேசுவின் போதனை போர் செய்வதற்கு எதிரானது. ஆனால் போர் செய்வதை குர்ஆன் ஊக்கப்படுத்துகிறது. நான் ஏற்கனவே விவிலியத்தின் போதனைக்கு நேர் எதிரானதுதான் குர்ஆனின் போதனை என்று விவிலியமும் குர்ஆனும் பாகம் பதினான்கில் பதிவு செய்திருந்தேன். விவிலியமும் குர்ஆனும் பாகம் பதினான்கை மறுபடியும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இனி இருநூற்றி பதினேழாம் வசனத்தை பார்ப்போம். இருநூற்றி பதினேழாம் வசனத்தில் நபியே, துல்கதா, துல்கஜ், முகரம், ரஜப் ஆகிய இச்சிறப்புற்ற மாதங்களில் போர் செய்வதை பற்றி உங்களிடம் அந் நிராகரிப்பவர்கள் கேட்கின்றனர். அதற்கு நீர் கூறுவீராக, அவற்றில் போர் புரிவது பெரும் பாவம்தான். ஆனால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் சேருவதை விட்டு மக்களை நீங்கள் தடுப்பதும் அல்லாஹுவை நீங்கள் நிராகரிப்பதும் ஹஜ்ஜுக்கு வருபவர்களை மஸ்ஜிதுல் ஹராமுக்கு வரவிடாது தடுப்பதும் அதில் வசிப்போரில் நம்பிக்கை கொண்டோரை அதிலிருந்து வெளியேற்றுவதும் அல்லாஹுவிடத்தில் அதைவிட மிக பெரும் பாவங்களாக இருக்கின்றன. தவிர நம்பிக்கையாளர்களுக்கு நீங்கள் செய்து வரும் விஷமம் கொலையை விட மிக கொடியது. மேலும் நம்பிக்கையாளர்களே, நிராகரிப்பாளர்களாகிய அவர்களுக்கு சாத்தியப்பட்டால் உங்களை உங்கள் மார்க்கத்திலிருந்து திருப்பி விடும் வரை உங்களை எதிர்த்து ஓயாது போர் செய்து கொண்டே இருப்பார்கள். ஆகவே உங்களில் எவரேனும் தன் மார்க்கத்தை நிராகரித்து விட்டு மாறி அதை அவ்வாறு நிராகரித்ததை பற்றி வருத்தப்பட்டு மீளாதவராகவே இறந்துவிட்டால் அவருடைய நற்செயல்கள் எல்லாம் இம்மையிலும் மறுமையிலும் அழிந்துவிடும். இன்னும் அவர்கள் நரகவாசிகளாகி விடுவார்கள் என்கிறது. இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட இருநூற்றி பதினேழாம் வசனம் மிகவும் முரண்பாடாக உள்ளது. காரணம், துல்கதா, துல்கஜ், முகரம், ரஜப் ஆகிய மாதங்களில் போர் புரிவது பெரும் பாவம் என்று எழுதப்பட்டுள்ளது. அப்படியானால் மற்ற மாதங்களில் போர் புரிவது பாவம் இல்லையா?
மேலும் இஸ்லாம் மார்க்கத்தில் இருப்பவர்கள் அந்த மார்க்கத்தை நிராகரித்து விட்டு மாறி அப்படி நிராகரித்ததை பற்றி வருத்தப்பட்டு மீளாதவராகவே இறந்துவிட்டால் அவர்கள் செய்த நற்செயல்கள் எல்லாம் அழிந்துவிடும், அவர்கள் நரக வாசிகளாகி விடுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் மார்க்கத்தில் இருப்பவர்கள் அந்த மார்க்கத்தை நிராகரித்த பின் அதை பற்றி வருத்தப்படாமல் இறந்துவிட்டால் அவர்கள் சொர்க்கத்தில் சென்று விடுவார் என்று குர்ஆன் ஒப்புக்கொள்கிறதா? சொர்க்கம் என்பது ஒரு மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும் உள்ளது அல்ல, நன்மை செய்பவர்களுக்குத்தான் சொர்க்கம் என்பதை இயேசு கிறிஸ்து சொல்லியிருப்பதை பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஐந்து வசனங்கள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஆறு வரை உள்ள பகுதியை சுருக்கமாக பார்ப்போம். வானதூதர் அனைவரும் புடைசூழ மானிட மகன், அதாவது இயேசு மாட்சியுடன் வரும்போது தம் மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். எல்லா மக்களினத்தாரும் அவர் முன்னிலையில் ஒன்று கூட்டப்படுவர். ஒரு ஆயர் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரித்து செம்மறி ஆடுகளை வலப்பக்கத்திலும் வெள்ளாடுகளை இடப்பக்கத்திலும் நிறுத்துவது போல் அம்மக்களை அவர் வெவ்வேறாக பிரித்து நிறுத்துவார். பின்பு அரியணையில் வீற்றிருக்கும் அரசர் தம் வலப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, என் தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களே வாருங்கள், உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக் கொள்ளுங்கள். ஏனெனில் நான் பசியாய் இருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள். தாகமாய் இருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள். அந்நியனாக இருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள் என்பார். அதற்கு நேர்மையாளர்கள், ஆண்டவரே, எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உணவளித்தோம், அல்லது தாகமுள்ளவராக கண்டு உமது தாகத்தை தணித்தோம், எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு ஏற்றுக்கொண்டோம், அல்லது ஆடை இல்லாதவராக கண்டு ஆடை அணிவித்தோம்? எப்பொழுது நோயுற்றவராக அல்லது சிறையில் இருக்க கண்டு உம்மை தேடி வந்தோம் என்று கேட்பார்கள். அதற்கு அரசர், அதாவது இயேசு, மிக சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததை எல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என பதிலளிப்பார். பின்பு இடப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களே, என்னிடமிருந்து அகன்று போங்கள். அலகைக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற என்றும் அணையாத நெருப்புக்குள் செல்லுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை என்று மேலே சொன்ன அனைத்தையும் சொல்வார். அதற்கு அவர்கள், ஆண்டவரே, எப்பொழுது நீர் பசியாகவோ தாகமாகவோ அந்நியராகவோ ஆடை இன்றியோ நோயுற்றோ சிறையிலோ இருக்க கண்டு உமக்கு தொண்டு செய்யாதிருந்தோம் என கேட்பார்கள். அப்பொழுது அவர், மிக சிறியோராகிய இவர்களுள் ஒருவருக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்யவில்லையோ அதை எனக்கும் செய்யவில்லை என பதிலளிப்பார். இவர்கள் முடிவில்லா தண்டனை அடையவும் நேர்மையாளர்கள் நிலைவாழ்வு பெறவும் செல்வார்கள் என்றார். இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட இயேசுவின் வார்த்தைகள் சொர்க்கம் செல்வதற்கு மேற் குறிப்பிட்ட நன்மையான காரியங்களை செய்தால் போதும். ஒரு மதத்தில் அல்லது ஒரு மார்க்கத்தில் இருப்பதனால் மட்டும் யாரும் சொர்க்கம் செல்ல முடியாது. மேலே குறிப்பிட்ட நன்மையான காரியங்களை செய்யவில்லை என்றால் யாரும் சொர்க்கம் செல்ல முடியாது என்று இயேசு தெளிவுபடுத்தி இருக்கிறார். இந்த விவிலிய வார்த்தைகளுக்கு எதிராகத்தான் சூரத்துல் பகரா இருநூற்றி பதினெட்டாம் வசனமும் இருக்கிறது. அதை பற்றியும் பார்ப்போம். இருநூற்றி பதினெட்டாம் வசனத்தில் எவர்கள் மெய்யாகவே நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்களும், எவர்கள் நிராகரிப்பாளர்களின் துன்பத்தால் மக்காவாகிய தம் ஊரை விட்டு வெளியேறினார்களோ அவர்களும், எவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் புரிகிறார்களோ அவர்களும் தான் அல்லாஹுவின் கருணையை எதிர்பார்க்கின்றனர் என்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை பாகம் இருபது, சூரத்துல் பகரா பாகம் பத்தொன்பது நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.